அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரரை கைது செய்ய போலீஸ் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு செய்து அச்சுறுத்தல் விடுத்தமை, இனங்களுக்கிடையில் மோதலை ஏற்படுத்தும் வகையில் உரையாற்றுதல் உள்ளிட்ட சில குற்றச்சாட்டுகளுக்காக அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டை விட்டு தப்பி செல்ல முயற்சித்துள்ள ஞானசார தேரரை உடனடியாக கைது செய்யுமாறு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஞானசார தேரருக்கு எதிராக கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் சம்பந்தமாக வாக்குமூலம் பெறுவதற்கு குற்றத்தடுப்பு பிரிவில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் ஆஜராகவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் பொதுபல சேனா அமைப்பின் நடவடிக்கைகள் அமைந்துள்ளன. ஞானசார தேரர் தலைமையிலான குழுவினர் தெருக்களில் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இனவாத நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதுடன் அந்த மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு குந்தகம் ஏற்படும் வகையிலும் செயற்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஞானசார தேரரை உடனடியாக கைது செய்யுமாறு முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் ஒன்றாக இணைந்து போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.